Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வாரமா ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. சட்டவிரோதமாக ஒரு கல்குவாரி இயங்குது, அதுல என்ன நடக்குது அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணும் விதமாக ஒரு ஊடகம், நியூஸ் 24x7 ஊடகம், அவங்க செய்தியாளர்கள்லாம் போயிட்டு என்ன நடக்குது அப்படின்றத பதிவு பண்றாங்க. அப்பொழுது அந்த குவாரி நடத்தக்கூடிய ஸ்ரீரங்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் சில குண்டர்களோடு வந்து கடுமையாக அவரும் சேர்ந்து அந்த பத்திரிகையாளர்களையும் கேமராமேனையும் எல்லாரையும் வந்து தாக்குறாரு. ஸோ இது 5 நாளாக இஷ்யூவாக இருக்கு. ஆனால் அவர் மீது இன்னும் வழக்கு பதிவோ அல்லது கைதோ எதுவுமே நடக்கல. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனங்களை பதிவு பண்றாங்க, பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க. ஆனால் அவர் மீது வந்து எந்த நடவடிக்கையும் இல்லை. குறைந்தபட்சம் வழக்கு பதிவு கூட இன்னும் பண்ணாம திமுக அரசு நடந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஊடகங்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு திமுக அரசு கொடுக்கக்கூடிய மரியாதையா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த இஷ்யூவை?
இதை நம்ம ப்ராடராக பார்த்தா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் எடுக்காம ஓவராலாக நம்ம ப்ராடராக அதை பார்ப்போம். இப்போ தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் கிளாஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களோட லெவல் என்னன்றது அது காட்டுது. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இன்னைக்கு அரசியல்வாதிகள் ஒரு வர்க்கமாக மாறிட்டாங்க. அவங்க பார்த்தோம்னா பெரிய செல்வாக்கு இருக்கு, பணபலம் இருக்கு. இப்போ வெளிநாடுகளெல்லாம் பார்த்தோம்னா முதலாளித்துவ வர்க்கம் இருக்கும், தொழிலாளி வர்க்கம் இருக்கும், இன்டலெக்சுவல் கிளாஸும்பாங்க. இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருப்பாங்க. இன்டலெக்சுவல்ஸுக்கு நல்ல எஜுகேஷன் அப்புறம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், முதலாளிகள்கிட்ட பணபலம் இருக்கும், இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்கும். தொழிலாளர்கள் பார்த்தோம்னா அவங்க ஒர்க்கிங் கிளாஸாக இருப்பாங்க. இங்க அரசியல்வாதிகள் ஒரு புது வர்க்கமா இருக்காங்க. அவங்க எல்லா பகுதிகளிலையும் அரசியல்வாதிகளுக்கு பெரிய செல்வாக்கும் பயங்கர பணபலமும் இருக்கு. அந்த லோக்கல் லெவல்ல பார்த்தோம்னா அவங்க ஒரு பேரலல் எக்கானமி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய முதலாளிகளை விட அரசியல்வாதிகள் பயங்கர பவர்ஃபுல்லா இருக்காங்க. ஸோ அது என்ன பண்ணுது, நம்மளோட சொசைட்டியோட ஓவரால் அவுட்புட்டே கம்மி பண்ணுது. ஏன்னா இவங்க அரசியல்வாதிகள் இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கும் போது முதலாளிகள் ப்ராப்பரா பிசினஸ் பண்றதுனால பண்ண முடியாதுல்ல அவங்களோட போட்டி போட்டு. இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. நம்ம மாநிலத்தோட வளர்ச்சியவே ஸ்டாப் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பெருசா வளர்ந்துருக்காங்க. அரசியல் அந்த தேர்தல் காலகட்டத்துல கண்ட மேனிக்கு பணத்தை பம்ப் பண்றது, சினிமால பெரிய கான்டாக்டை வச்சிருக்கிறது, அடித்தடியில இறங்குறது. இப்ப இவரெல்லாம் நீங்க பாருங்க, இந்த நீங்க சொன்ன அந்த எம்எல்ஏ பாருங்க, இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு எம்எல்ஏனா நம்ம எப்படி சூஸ் பண்ணணும், எப்படி எலெக்ட் பண்ணணும்? நல்ல விஷயம் தெரிஞ்சவரா இருக்கணும், நல்ல நிர்வாகம் பண்ண தெரிஞ்சவரா இருக்கணும், மக்களை அனுசரிச்சு போகணும், மக்கள் குறைகளை கேட்கணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு அக்கறை இருக்கணும். ஒரு படிச்ச விஷயம் தெரிஞ்ச ஆளா இருந்தா கரெக்டா இருக்கும். அது போக மக்கள் நலன்லையும் அவருக்கு அக்கறை இருக்கும். அவரோட பிஹேவியரை பார்த்தாலே நமக்கு தெரியுது, ஏறக்குறைய ஒரு தக் மாதிரி தான் பிஹேவ் பண்றாரு. ஆள் இருக்கிறதும் பட்டா அப்படி பயங்கர இப்படி இருக்காரு.
சினிமாலெல்லாம் வில்லன் பாக்குற மாதிரி இருக்கார், வந்து படால் புடால்னு அட்டாக் மோட்ல எடுத்தோன்னு இறங்குறாரு. யார் அப்படி இறங்குவா? இது வரைக்கும் நீங்க அப்படி பிஹேவ் பண்ணி நான் பார்த்தது இல்லை, இது வரைக்கும் நான் அப்படி பிஹேவ் பண்ணி நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம இந்த பக்கத்துல கூடிய நம்ம கலீக்ஸ்லாம் அப்படி பிஹேவ் பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரியான பிஹேவியர் யாருக்கிட்ட இருக்கும்? சாதாரண டீசென்டான தொழிலாளர்களுக்கோ ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டுக்கோ எஜுகேஷனலிஸ்டுக்கோ இந்த பிஹேவியர் இருக்காதுல்ல. அப்ப நம்ம யாரை எலெக்ட் பண்றோம்? அங்கதான் சிக்கல் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கிளாஸ் பார்த்தோம்னா பயங்கரமான மசில் பவர் இருக்கு, பயங்கரமான பினான்சியல் பவர் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அரசியலும் அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. இவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வர்க்கமா நம்ம அவங்கள உருவாக்கி வச்சிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தோம்னா லோக்கல் லெவல்ல கவுன்சிலர்ல இருந்து லோக்கல் லெவல் நிர்வாகிகள்ல இருந்து இவங்களே ஒரு பெரிய ஒரு கூட்டமா இருக்காங்க. இவங்களே ஒரு பேரலல் எக்கானமியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கான்ட்ராக்ட், சப் கான்ட்ராக்ட், அது இதுன்னு இது ஒரு எக்கானமியா இது வந்து போயிட்டு இருக்கு. இவங்களை நம்மளால சேலஞ்சே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அவர் ஒரு கேமராவோட போறாரு. நார்மலான பொலிட்டிஷியனா என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா தட்டி கொடுத்து அதெல்லாம் பார்த்துக்கலாம் தம்பி, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, போட்டு எடுத்து இது வெளிலலாம் கொண்டு போயிட போறீங்கன்னு சமாதானம் பண்ணி அனுப்ப பார்ப்பாங்க. இவங்க அதெல்லாம் எதுவுமே இல்லை, எடுத்தோடனே அட்டாக் மோடு தான். அப்ப ஆமா, இது ஒரு மீடியா, ஒரு பெரிய டிவி சேனல்ல சேர்ந்தவங்க, இது நாளைக்கு பேக் ஃபயர் ஆகுமே.
அந்த கேமராவை புடுங்கி அடிக்கிறார். அதுவும் எலெக்ஷன் 2 மாசத்துல எலெக்ஷன்.
ஆமா, அதெல்லாம் எதுவுமே எனக்கு பிரச்சனையே இல்லை. என் டெரிட்டரிக்குள்ள கால் வச்சேன்னா சிக்கல் தான்.
ஏன் இவ்வளோ அவங்க பதட்டப்படுறாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா அந்த அளவுக்கு அதுல இருந்து பணம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு தங்க முட்டை போடக்கூடிய ஒரு வாத்தாக அந்த இடம் இருக்கு. அப்போ அதை நீ டிஸ்டர்ப் பண்ணும்போது அவங்களால அதை பொறுத்துக்கவே முடியல. அதை டிஸ்டர்ப் பண்ணி அதுல இருந்து பணம் வராத ஒரு வேலையை நீங்க செய்றீங்க அப்படின்னா அதை என்னால் பொறுத்துக்கவே முடியாது அப்படின்னு எக்ஸ்ட்ரீம் போறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
நான் ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நானும் நீங்களும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ்னு ஜென்ரலா நம்ம பேசலாம். ஜென்ரலா நம்ம பேசுற வரைக்கும் நமக்கு பிரச்சனை வராது. ஆனா ஸ்பெசிஃபிக்கா நீங்க ஒரு குறிப்பிட்ட டாஸ்மாக்கை டார்கெட் பண்ணி அங்க நடக்கிற பிரச்சனைகளை பேசுனீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி அது வழியா ஒருத்தன் பணம் சம்பாதிச்சுட்டு இருப்பான், அவன் டார்கெட் பண்ணுவான் நம்மள. ஸோ நம்ம ஜென்ரலா பேசுற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா நீங்க குறிப்பிட்ட ஒரு ஏரியாவை டார்கெட் பண்ணி ஒரு ஸ்பெசிபிக் இண்டிவிஜுவலோட நலனை பாதிக்கக்கூடிய விஷயத்தை நீங்க பண்றீங்கன்னா ஸ்பீடா நீங்க எதிர்வினையை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ இங்க அந்த மாதிரியான விஷயம்தான். அதே மாதிரி நீங்க சரி, சில ஏரியா நான் சொல்ல விரும்பல, ஆனா இந்த மாதிரி பணம் நிறைய சம்பாதிச்சு பணம் வரக்கூடிய ஏரியா சில விஷயங்கள் இருக்கும். அதுல நம்ம கை வச்சோம்னா கரண்ட் அடிக்கும். இந்த மாதிரி பொத்தாம் பொதுவா நம்ம ஆமா அரசியல், ஊழல் இப்படின்னு ஜென்ரலா நம்ம பேசுறதுக்கு பிரச்சனை இருக்காது.
ஜென்ரலா பேசிடலாம்.
அதனாலதான் நம்மளும் ஜென்ரலா பேசிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கும் தெரியும், நம்ம க்ளோஸா போய் ஸ்பெசிஃபிக்கா இங்க பிரச்சனை இருக்கு, இந்த இடத்துல இந்த தெருவுல பிரச்சனை இருக்கு, நம்ம விரல வச்சோம்னா கரண்ட் அடிக்கும். அது பேசிக்கான விஷயம். ஏன்னா அவங்க அங்க சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஜென்ரலா டாஸ்மார்க் பிரச்சனை நீங்க பேசுறதுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஸ்பெசிஃபிக்கா ஒரு இடத்துல போய் நீங்க விரல வச்சீங்கன்னா கரண்ட் ஏறிடும் கையில.
அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறாங்கன்றதை விட பணம் கொட்டுது,
பணம் நிறையா வருது, பெரிய மார்ஜின் இருக்கு, என்கிட்ட கோடிக்கணக்காக பணம் இருக்கு. அப்ப நான் நிறைய ஆட்கள் என்னால் விலைக்கு வாங்க முடியும், என்னால் லீகலாக நிறைய பிரச்சனைகள் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும். அடுத்தது இந்த பணத்தை நான் ப்ரொடெக்டும் பண்ணணும். இதனால மக்களுக்கு பாதிப்பு வருதுன்றதுலாம் செகண்டரி, ஆனா எனக்கு இதனால லாபம் இருக்கு. ஸோ இங்க பார்த்தோம்னா இந்த லெவல்ல இருக்கு. இதை மீடியாவும் பேச மாட்டேங்கிறாங்க. இப்ப அதிமுக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, இந்த மாதிரி ஊடகங்களை திமுக கட்டுப்படுத்துறாங்க, அது போக இந்த மாதிரி தாக்குதல் நடந்திருக்குன்ற மாதிரிலாம் அறிக்கை விட்டுருக்காங்க. நல்ல விஷயம். ஆனா இதை இன்னும் ஸ்ட்ராங்கா பண்ணிருக்கலாம். இது வெறுமனே ஒரு அறிக்கை மட்டும் விட்டுட்டு போற விஷயம் கிடையாது. இப்ப நீங்க சொல்றீங்க இப்ப மீடியா சரியா ஃபங்க்ஷன் ஆகலன்னு, டே ஒன்ல இருந்து மீடியா சரியா ஃபங்க்ஷன் ஆகல. இந்த 4 வருஷமா மீடியா பெருசா எதுவுமே செயல்படலை. இதை இன்னும் அக்ரஸிவா அதிமுக எல்லாம் எடுத்திருக்கலாம். ஏன்னா மீடியா சரியா செயல்படாததால யாருக்கு பாதிப்பு? அரசியல் ரீதி அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. திமுக காலகட்டத்தில் மீடியா சூப்பரா செயல்பட்டது, அப்ப யாருக்கு பாதிப்பு? அப்பதையும் அதிமுகவுக்கு தான் பாதிப்பு.
அப்பா
ஸோ அப்ப மீடியா குறிப்பிட்ட ஒரு கட்சி கண்ட்ரோல்ல இருக்குன்னா அது அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பு. அப்ப நீங்க அது ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூவா எடுத்து நீங்க அதை கவுண்டர் பண்ணிருக்கணும். இப்பயும் நீங்க அதை சீரியஸா எடுத்து பண்ண மாட்டேங்கிறீங்க. எலெக்ஷன் கிட்ட நெருங்குது, மீடியா ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் கண்ட்ரோல் கீழே இருக்குது, நமக்கு எதிராக செயல்படுது, அதை சரி பண்ணுவோம், அதை கவுண்டர் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு அக்கறை உங்களுக்கு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை நடந்தது, மீடியா பெருசா அதை கவர் பண்ணல. அது ஆக்சுவலா திமுக அரசுக்கு பெரிய ஒரு பிளாக் மார்க் தான். நீங்க கூட போய் நின்றுக்கலாம். நீங்க கூட போய் நின்னாலே மீடியா கவர் பண்ணணுன்ற கட்டாயம் ஏற்படும். அப்படி கவர் பண்ணலன்னா மீடியா மேல நீங்க அழுத்தம் போடலாம். இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணலாம். ஏகப்பட்ட போராட்டங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடக்கும்போது நீங்க எங்கேயுமே களத்துக்கு போகல. நீங்க களத்துக்கு போனாதான் மீடியா மேல ப்ரெஷர் வரும். நீங்க சொல்றீங்க மீடியா எதுவுமே கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க, பிரச்சனைகள் எதையும் காட்ட மாட்டேங்கிறாங்க. நீங்க பிரச்சனைகளை கையில் எடுக்கும் போது கூடுதல் அழுத்தம் விழும் மீடியா மேல. கவர் பண்ணாம தவிர்க்க முடியாது பிரதான எதிர்கட்சி கையில் எடுக்கும் போது. அப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் அழுத்தம் போடலாம். இப்ப நான் பாக்குறேன், டாஸ்மார்க் ஊழியர்கள் சில அஜெண்டாஸ்லாம் வச்சிருக்காங்களா, சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்களா, அதை வலியுறுத்தி அதிமுக ஏதோ பண்றாங்களா, ஊர்வலம் போறாங்களா, ஏதோ ஒண்ணு பண்றாங்க போல அதிமுக. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஏகப்பட்ட தொழிலாளர்கள் போராடுறாங்க, அவங்க கூட எல்லாம் நிக்காம டாஸ்மார்க் தொழிலாளர்களோட போராட்டத்துக்கு துணை நிப்போன்னு போடுறாங்க. இப்ப மக்களோட கோரிக்கை என்னவா இருக்கு? டாஸ்மாக்கு மூடணுன்றது மக்களோட கோரிக்கையா இருக்கு. ஸோ நீங்க டாஸ்மாக் தொழிலாளர்கள் கூட நிக்கிறேன்னா அது மக்களோட கோரிக்கைக்கு முரணான ஒரு செயல்பாடா இருக்குல்ல.
டாஸ்மாக்கை மூடுன்னு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க? நான் டாஸ்மாக் தொழிலாளர் கூட நிப்பன்றீங்க.
ஏன்னா நிறைய டாஸ்மாக் நடத்துறதும் அவங்களா தான் இருக்காங்க இல்லையா? ஸோ ரெண்டு பேர் தான் நடத்திட்டு இருக்காங்க இல்ல?
என்னோட பாயிண்ட் என்னன்னா, அது எனக்கு புரியுது, ரெண்டு பேரும் நடத்துறாங்க. நான் ஒன்றும் திமுகன்னு சொல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடத்துறாங்க. பட் என்னோட பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்க மாட்டேங்குது, மீடியா உங்களை புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், ஆசிரியர்களோட போராட்டத்தை நீங்க கையில் எடுக்கிறீங்க, அவங்க கூட நிக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் அது நல்லது. ஏன்னா பாடம் கற்பித்து கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களோட நீங்க கூட போய் நிக்கிறீங்க. டாஸ்மாக்கை மக்கள் பாசிட்டிவா பார்க்க மாட்டாங்க, நீங்க அந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறீங்க. டாஸ்மாக்ல போய் சரக்கு வாங்குறவனுக்கே அங்க இருக்கிற எம்ப்ளாயிஸ் மேல கோவம் இருக்கும், அதிகமான விலைக்கு விற்கிறாங்க அப்படின்ற கோவம் இருக்கும். அஃப்கோர்ஸ் அவங்க விற்கல, அவங்க ஜஸ்ட் சொல்ற விஷயங்களை செய்யறாங்க. பட் இருந்தாலும் அங்க பிரச்சனைகள் இருக்கும். சாதாரண பொதுமக்களுக்கு டாஸ்மார்க் எம்ப்ளாயிஸ் மேல பெரிய சிம்பத்தி இருக்காது. அஃப்கோர்ஸ் அவங்களும் தொழிலாளர்கள் தான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறாங்க, அதெல்லாம் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த டாஸ்மார்க் அப்படின்ற இன்ஸ்டிடியூஷனை பாசிட்டிவா மக்கள் பார்க்க மாட்டாங்க. நீங்க தொழிலாளர்கள் கூட நிக்கணும்னு நினைச்சீங்கன்னா வேற நிறைய தொழிலாளர்கள் வேற இடத்துல போராடிட்டு இருக்காங்க, நீங்க அந்த இடத்துல எல்லாம் போய் நிக்கலாம், அதை ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கலாம். நீங்க கையில் எடுக்கிறதே ஒண்ணு ரெண்டு தான் எடுக்கிறீங்க, அதுவும் தப்பான விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க. பொதுவா நீங்க டாஸ்மார்க் பத்தி மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா டாஸ்மார்க்கே இருக்கக்கூடாதும்பாங்க, எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க.
நெகட்டிவான பாயிண்ட் தான்.
இதுல போய் நீங்க டாஸ்மார்க் எம்ப்ளாயிஸுக்கான கோரிக்கைகள் எல்லாம் முன் வைத்து நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், ஊர்வலம் போறோம், போராடுறோம்னா அது என்ன அர்த்தம்? அது
அதிமுக ஒரு சரியான எதிர்கட்சியா நடக்கல அப்படின்றது.
ஒண்ணு, கரெக்டான இஷ்யூஸு கூட நீங்க நிக்கணும். நின்னீங்கன்னா மீடியா வழிக்கு வரும். அப்படி மீடியா வழிக்கு வரலன்னா மீடியா அம்பலப்படுவாங்க. இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்துறோம், மீடியா எதுவும் கவர் பண்ணல, அதுக்கப்புறம் நீங்க வந்து அக்ரஸிவ் அட்டாக் பண்ணலாம். இதை ஏன் பேச முடியாதான்னு நீங்க அட்டாக் பண்ணலாம். ஓ, சோ நீங்க கரெக்டான இஷ்யூ எடுக்கல, எடுக்கிற இஷ்யூ தவறான இஷ்யூவா இருக்கு. எடுக்கணும்னு கையில் எடுக்கிறீங்க, அது எலெக்ஷன் டைம்ல தவறான இஷ்யூவை கையில் எடுக்கிறீங்க.
டிவிக்கு எதிர்க்கிறது,
ஆமா, டிவி இப்ப பாருங்க, அது ஒரு காமெடி. இப்ப அங்க இருக்கிற எல்லா அமைச்சர்களும் பழைய மாஜிகளும் டிவிக்கு எதிர்த்துட்டு இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள்லாம் உட்கார்ந்து, இவரு உதயகுமாரா இருக்கலாம், இபிஎஸ் எதிர்த்துட்டு இருக்காரு, ஜெயக்குமார், இவங்க எல்லாத்துக்கும் இப்ப டிவிக்கே தான் ஃபைட்டு.
ஜெயக்குமார்,
இப்ப திமுக சொன்னது உண்மையாயி போச்சா? போட்டி எங்களுக்கும் தாவேக்காவுக்கும் இல்ல, சாரி எங்களுக்கும் அதிமுகவுக்கும் இல்ல, தாவேக்காவுக்கும் எங்களுக்கும் தான். ரெண்டாவது இடம் யாருக்குன்றதான் போட்டின்னாங்க அவங்க. இப்ப ரெண்டாவது இடத்துக்கு தான் நீங்க போட்டி போட்டிருக்கீங்க தவெகவோட. நீங்க தவெகவோட சண்டை போடுறீங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி போட்டிருக்கீங்க. முதல் இடத்துக்கு போட்டி போடுறீங்கன்னா நீங்க திமுகவோட போய் சண்டை போடணும். ஸோ இந்த பேசிக் புரிதலே இல்லாம இப்ப என்னன்னா இபிஎஸ்சி அட்டாக் பண்ணிச்சுன்னா அப்புறம் செகண்டரி லெவல் லீடர்ஸ் அதானே பண்ணுவாங்க.
கண்டிப்பா
இபிஎஸ் இப்ப விஜய் அட்டாக் பண்ணியாச்சு, அப்ப செகண்டரி லெவல் லீடர்ஸ் சும்மா உட்காந்துருக்க முடியாது. ரைட்டு, காசா பணமா இறங்கி அடி பண்ண நம்மளும் விஜய தலைமை தானே டைரக்ஷனை செட் பண்றது. ஸோ இப்போ பார்த்தோம்னா மினிஸ்டர்ஸும் பார்த்தோம்னா அந்த பழைய மினிஸ்டர்ஸ், முன்னாள் மினிஸ்டர்ஸும் பார்த்தோம்னா விஜய் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் கிட்ட இதுவா வேலை உங்களுக்கு, விஜய் பின்னாடி ஓடிட்டு இருக்கிறதா வேலை? நம்ம ஒரு ஊடக நிறுவனம், நம்ம பேசுறோம்னா நியூஸா அதை கவர் பண்றோம், அதுல இருக்கிற மெரிட்டை நம்ம பேசுறோம். நீங்க அரசியல் கட்சி நடத்துறீங்க, நீங்க நரேட்டிவை செட் பண்ணணும், நீங்க சொல்றதா நரேட்டிவ்.
நீங்க உட்காந்துட்டு திமுக பத்தி பேசாம விஜய் முன்னாடி ஓடிட்டு இருக்கீங்க.
முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி அந்த மடப்புரம் காவல் நிலைய மரணம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க சிபிஐ. சிபிஐ சொல்லியிருக்காங்க, பொய்யான ஒரு புகாரின் அடிப்படையில் அந்த அஜித்குமாரை வந்து காவல்துறை அடித்து படுகொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு குற்றப்பத்திரிகை சிபிஐ நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டாலின் அவர்களுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காவல்துறை பொய் புகாரில் ஒரு 29 வயசு இளைஞனை அடித்து படுகொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றது பெரிய இஷ்யூ. சிபிஐ தாக்கல் பண்ணியிருக்காங்க குற்றப்பத்திரிகை. ஸோ இதை எடுத்து இஷ்யூ ஆக்கி பெரிய ப்ரெஷர் போடலாம். காவல்துறை சரியாக செயல்படலை, அதை கையில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் சரியாக செயல்படலை, இப்படியான இஷ்யூஸ் நிறைய இருக்கும் பொழுது
நீங்க ஊடகங்களையும் அம்பலப்படுத்தலாம் இது வழியா.
நிறைய விஷயங்கள் இதை பண்ணலாம். ஆனால் நான் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அதிமுக அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க, இந்த கூட்டணி வச்சே ஒப்பேத்திலான்னு பாக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
அந்த அரசியலையும் கரெக்டா பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ பேசிக்கா இப்ப நம்மள மாதிரி ஆட்கள்கிட்ட எல்லாம் கேட்டோம்னா அதிமுகவை எந்த வகையில பாசிட்டிவா பார்ப்பாங்கன்னா, திமுக 5 வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க, இன்னொரு 5 வருஷம் அவங்க ஆட்சி பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதுல சந்தேகம் இருக்கு. ஸோ அதிமுக மாதிரியான ஒரு கட்சி பவருக்கு வந்தா பெட்டர். அதிமுக நிஜமாவே திமுகவோட பெட்டரான கட்சியான்றதெல்லாம் செகண்டரி. ஆனா 5 வருஷம் அவங்க ஆட்சி பண்ணிட்டாங்க, தொடர்ந்து இன்னும் 5 வருஷம் ஆட்சி பண்ணா எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதை முறியடிக்கணும்னா அதிமுக தான் இப்ப ஒரே ஃபோர்ஸ். ஸோ வந்தா பெட்டர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பாசிட்டிவா பார்ப்பாங்க. ஆனா நீங்க குறைந்தபட்சம் அதுக்கேற்ற மாதிரியான அரசியலையாவது நீங்க பண்ணணும்ல. இப்ப உட்கார்ந்து விஜய் கூட நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நீங்க சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப கஸ்டோடியல் டெத் நீங்க எடுத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா மீடியாவை பக்காவா அம்பலப்படுத்துறாங்க. நீங்க திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கஸ்டோடியல் டெத் பத்தி மீடியா எப்படி பேசிட்டு இருந்தாங்க, பெனிக்ஸ் ஜெயராஜ் இஷ்யூ எப்படி கையில் எடுத்தாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஊடகவியலாளர்கள் இப்படி பேச மாட்டாங்க டிவியில. இப்ப டிவியில ரொம்ப எமோஷன்ஸ் எல்லாம் ஓரமா வச்சுக்கிட்டு வெறும் ஃபேக்ட்ஸ் மட்டும் பேசுறாங்க.
லைட்டாக பேசுகிறேன், விவரமா
இப்படி பேச மாட்டாங்க, ரொம்ப எமோஷனலா பேசுவாங்க.
எமோஷனலாக பேசுகிறோம்,
அப்படி மூஞ்செல்லாம் எமோஷனலா இருக்கும், இப்படி ஆயிருச்சு அப்படி ஆயிருச்சுன்னு பேசுவாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, அப்படி நீங்க எமோஷனலா ஒரு இஷ்யூவை கையில் எடுக்கும் போது தான் மக்களோட இன்னும் கனெக்ட் ஆகும். ஸோ அப்ப திமுக எதிர்கட்சியா இருக்கும் போது இஷ்யூஸ் எமோஷனலா கையில் எடுக்கிறீங்க, மக்கள்கிட்ட அதெல்லாம் கொண்டு போறீங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் வரும்போது கூட நடக்கும்போது எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க. கடைசியில வழி இல்லாம அந்த இஷ்யூ எடுத்து பேசுறாங்க. பேசும்போது எமோஷன்ஸ்லாம் இருக்காது, வெறும் ஃபேக்சுவலா டேட்டாவா இவங்க எங்க தவறு நடந்திருக்கு, நடவடிக்கை எங்க எடுத்திருக்காங்க, எங்க எடுக்கல, அடுத்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா பிபிசி ஸ்டைல்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிபிசி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எமோஷன்ஸ்லாம் இருக்காது, வெறும் அப்படியே நியூஸ் சொல்லிட்டு போயிடுவாங்க.
நியூஸ் சொல்றது
அந்த மாதிரி ஸ்டைல்ல ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எவ்வளவு எமோஷனலா நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கணும். 60க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க அங்க கள்ளச்சாராய விவகாரத்துல.
கள்ளச்சாராயம்.
இங்கேயும் பாருங்க, இன்னைக்கும் தமிழ்நாட்டுல நிறைய கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப கஸ்டோடியல் டெத் நடந்தப்ப அப்படி பேசுனீங்க மீடியா, இன்னைக்கு அதே மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்க ஸ்ட்ராங்கா இந்த இஷ்யூவை கையில் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா நீங்க மீடியா மேலேயும் ப்ரெஷர் போடலாம், திமுக மேல ப்ரெஷர் போடலாம் ஒண்ணு, ரெண்டாவது மீடியா மேல ப்ரெஷர் போடலாம். நேத்து எப்படி பேசுனீங்க, இன்னைக்கு எப்படி பேசுறீங்க?
அந்த வாய்ப்பை நீங்க விட்டுட்டீங்க. இதெல்லாம் விட்டுட்டு நீங்க டிவிகேவோட சண்டை போட்டீங்கன்னா அப்ப மீடியாவுக்கு இதெல்லாம் வசதியா போச்சு. சண்டை டிவிகேவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போல, ரெண்டாவது இடத்துக்கு ரெண்டு பேரும் மோதிட்டு இருக்காங்கன்னு கொண்டு போயிருவாங்க.
பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் காங்கிரஸுடைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் சொல்றாரு, நாங்கள் வந்து தவெகவோட கூட்டணி வைக்கலாம் தயாராக இல்லை, எங்கள் கட்சியை சார்ந்த ஒரு சிலருக்கு அந்த விருப்பம் இருக்கலாம், ஆனால் நாங்கள் திமுக விட்டு போக இப்போதைக்கு விரும்பலை அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதிகமான தொகுதியில் நாங்கள் கேட்குறோம், அதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் திமுகவை நாங்கள் பிரியிற எண்ணத்தில் இப்போ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, திமுகவை பிரிகிற எண்ணம் கிடையாதுன்னு ஒரு தலைவர் சொல்றாரு. இன்னொரு தலைவர் தவெகவை சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. தவெகவுக்கு 18% ஓட்டு இருக்கு, தவெக ஒரு முக்கியமான அரசியல் சக்தின்னு மற்ற தலைவர்கள் பேசுறாங்க. இப்ப நீங்க ஒரு கூட்டணியில இருக்கீங்க. அந்த கூட்டணியை தலைமை தாங்கக்கூடிய கட்சியான திமுகவை விஜய் கடுமையா விமர்சிக்கிறாரு, தீய சக்தின்றாரு. அந்த தீய சக்தின்னு சொன்ன விஜயை நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எங்க உங்க கட்சிக்காரங்களே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ பீட்டர் அல்போன்ஸோட ஸ்டாண்ட் ஒரு மாதிரி இருக்கு, சிதம்பரம் அவர்களோட ஸ்டாண்ட் ஒரு மாதிரி இருக்கு, அவரு யார் இவரு பிரவீன் சக்கரவர்த்தியோட ஸ்டாண்ட் ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் ராகுல் காந்தி பார்த்தா ஜனநாயகனுக்காக அவரு குரல் கொடுக்குறாரு. எவ்வளவோ படங்கள் ரிலீஸ் ஆகுது, எவ்வளவோ படங்கள் ரிலீஸ் ஆகாம தடப்பட்டு போய் நிக்குது. அதுல ஜனநாயகனுக்கு ஸ்பெசிஃபிக்கா நீங்க எதுக்கு குரல் கொடுக்கணும்? ஜனநாயகன் படத்துல என்ன இருக்கு, குவாலிட்டியான படமான்னு கூட நமக்கு தெரியாது. நீங்க அதுக்காக வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு நாளைக்கு அது தவறான கருத்துக்கள் அந்த படத்துல இருந்ததுன்னா யார் பொறுப்பே இருக்கிறது? அது நம்ம பிரச்சனையே கிடையாது. அதுக்கு நீங்க குரல் கொடுக்குறீங்க. ஸோ நீங்க சைடு நீங்க சூஸ் பண்ணணும். ஓகே ரைட், நாங்க திமுகவோட தான் இருக்கோம்னா அப்ப நீங்க விஜயை சப்போர்ட் பண்ணி பேசுறதெல்லாம் நிப்பாட்டணும். ஏன்னா விஜய் திமுக ரொம்ப காட்டமா அவர் விமர்சிச்சிருக்காரு.
அதான் அதுக்குள்ளேயே ரெண்டு பிரிவு இருக்குன்றாரு அவரு. ஒரு பக்கம் ஆதரிக்கிறாங்க, ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்கன்றதான் அவர் சொல்றாரு.
அப்ப பாமக மரியாது, அன்புமணி அவர்கள் தரப்புல ஒரு பாமக, அப்புறம் ராமதாஸ் அவர்கள் லீடர்ஷிப்ல இன்னொரு பாமக, அப்படிப்பட்ட கண்டிஷன் அங்க இருக்கா? ஏன்னா இப்ப நீங்க ஒரே கட்சியா தான் இருக்கீங்க, அப்ப நீங்க ஒரே ஸ்டாண்ட் தான் எடுக்கணும். நான் ஒரே கட்சியா இருப்பேன், ஆனா 4 ஸ்டாண்ட் எடுப்பேன். இப்ப எப்படி இந்த மாதிரி அரசியல் பண்ண முடியும்? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு டிவிகேவை காங்கிரஸ் சப்போர்ட் பண்ண வேண்டிய தேவை இல்லைங்க. இன்னைக்கு பாருங்க, காங்கிரஸ் பார்ட்டி நிறைய ஸ்டேட்ஸ்ல இப்போ சைட்லைன் பண்ணப்படுறாங்க. இப்போ அரசியல் வந்து வேகமா மாறிட்டு இருக்கு. என்னோட நம்பிக்கை என்னன்னா, இன்னும் நெக்ஸ்ட் ஒரு 5-10 இயர்ஸ்ல நிறைய ஸ்டேட்ஸ்ல காங்கிரஸ் பிரதான எதிர்கட்சியா இருக்காங்கல்ல, அந்த இடத்துல தான் அவங்க பின்னுக்கு தள்ளப்படுவாங்க. காங்கிரஸ் நிறைய இடத்துல அவங்களோட ஸ்பேஸை வந்து பெரிய லெவல்ல இழக்க போறாங்க. ஏன்னா இப்போ அரசியல் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஜேபி எப்படி ஸ்ட்ராங் ஆகும்போது காங்கிரஸோட அந்த ரோல் சின்னதாச்சோ, புது அரசியல் சக்திகள் இங்க வரும்போது காங்கிரஸோட ரோல் இன்னும் சின்னதாகும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க உங்களோட இடத்தை எப்படி தக்க வச்சுக்கலான்றதுல கவனமா நீங்க இருக்கணும். அதை விட்டுட்டு டிவிகேவை பத்தி பேசுறது, டிவிகேவுக்கு பூஸ்ட் கொடுக்கறது, டிவிகே 18% வச்சிருக்காங்க, பயங்கர செல்வாக்கு இருக்கு, அந்த பப்ளிசிட்டிலாம் உங்க கட்சிக்கு கொடுங்க. எதுக்கு அந்த கட்சிக்கு போய் கொடுத்துட்டு இருக்கீங்க? அவங்களோட நீங்க கூட்டணி வைக்க போறது இல்லை. அவங்கள நீங்க நல்லா போனா ஒரு நெகோசியேஷனுக்கு பார்கெயின் பண்றதுக்கு அந்த கட்சியை நீங்க யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்ப அதோட நிப்பாட்டிக்கோங்க. அதை தாண்டி ஓவரா அதை பத்தி 2 மாசமா பேசிட்டு இருக்கீங்க. தவெகவை பத்தி அவ்வளவு தேவை கிடையாது. அழுத்தம் போடணும்னு வந்தாச்சுன்னா நீங்க நார்மலாவே திமுக மேல அழுத்தம் போடலாம். இந்த டிமாண்ட் எல்லாம் நீங்க பூர்த்தி பண்ணாதான் அலைன்ஸுங்க. இப்பவே காங்கிரஸ் பார்ட்டி நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து தான் பேசுறாங்க. பாருங்க, திமுக காரங்க தான் அங்க போறாங்க. இங்க ஒரு திமுக எம்எல்ஏ பேசினார்ல, காங்கிரஸ் பார்ட்டி ரொம்ப கடுமையா விமர்சிச்சு பேசினார்ல, அவர் இப்படி பேசுறாரு. ஆனா உங்க தலைவர்கள் அங்க போறாங்க, டெல்லிக்கு போய் ராகுல் காந்தியை மீட் பண்றாங்க. அப்போ உங்க தலைவர்களுக்கு அவங்களோட தேவை இருக்கு. ரெண்டாவது, இன்னும் வேணுகோபால் அவர்கள் இன்னும் அவர் சென்னைக்கு வரல, 2 தடவை அவரோட ட்ரிப் போஸ்ட்போன் ஆயிருக்கு. ஸோ திமுக பாத்தீங்கன்னா உடனடியா டக்குன்னு அங்க ஓடி போய் பேசுறாங்க. அவங்க இன்னும் தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த அர்ஜென்சி இல்ல. இப்ப இங்க வரணும் முடிக்கணும் அந்த அர்ஜென்சிலாம் இல்லை, மெதுவா போவோம் பார்ப்போம். ஆனா திமுகவுக்கு அர்ஜென்சி இருக்கு, எலெக்ஷன் கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்கு, மோதல் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கக்கூடாது, சீக்கிரமா சுமூகமான ஒரு கூட்டணி இருக்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடணும். காங்கிரஸும் உள்ள வந்தாச்சு, நாங்க சேர்ந்தான் கண்டெஸ்ட் பண்ண போறோம், நாங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு காட்டிக்கணும். இந்த தேவையெல்லாம் திமுகவுக்கு இருக்கு. சோ இங்க திமுக தான் காங்கிரஸோட தேவை வேணும் அப்படின்ற இடத்துல இருக்காங்க.
காங்கிரஸ் வருகைக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, காங்கிரஸ் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா கேம் ஆடிட்டு இருக்காங்க. கரெக்டான விஷயம் தான், அதுவே போதும். உங்ககிட்ட ஏற்கனவே லெவரேஜ் ஸ்ட்ராங்கா இருக்கு, திமுகவுக்கு உங்க தேவை இருக்கு, டிவிக்கே உங்களுக்கு தேவை கிடையாது. எதுக்கு டிவிக்கே நீங்க வளர்த்து விடுறீங்க? டிவிகேன்ற புது கட்சி வந்து ஒரு 5% ஓட்ஸ் வாங்குறாங்களா, அது உங்களுக்கும் பிரச்சனை தானே. ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கு, நீங்க புது புது கட்சிகள் வர வர உங்க மார்க்கெட் சின்னதாகிட்டே இருக்கு. இதுல புதுசா டிவிகேன்னு ஒரு கட்சி வரும்போது அவங்களுக்கு ஏன் பப்ளிசிட்டி கொடுக்குறீங்க? அது உங்களுக்கு தானே, உங்க மார்க்கெட்டையும் அது சுருக்கும்ல, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அட்டென்ஷன் அந்த பக்கம் திரும்பும். எல்லா கட்சிக்கும் டேஞ்சர் தானே அது. அதை எதுக்கு காங்கிரஸ் பண்ணணும்? அதை உட்காந்து
சும்மா ஒரு பேசுபொருளா வச்சுட்டே இருக்கணும் காங்கிரஸை. எலெக்ஷன் டைம்ல வேற மக்கள் பிரச்சனை அந்த இஷ்யூலாம் எடுத்து நம்மள பேசும் பொருளா இருக்க முடியாது.
ஆமா,
சரி, எலெக்ஷன் டைம்ல இப்படியாச்சும் பேசு பொருளா இருக்குமே அப்படின்னு சில கட்சிகள் இந்த வேலையை பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன். தேமுதிக, காங்கிரஸ், இப்படி சில கட்சிகள் வந்து வேற என்ன பண்றதுன்னு தெரியல, அவங்களுக்கு அரசியலே கிடையாது. அதனால சரி இப்படியாச்சும் அரசியல் பேசும் பொருளா இருக்கும்னு நினைக்கிறாங்களா மேபி.
இப்ப தேமுதிகவுக்கும் இது சிக்கல். இப்ப காங்கிரஸ் பார்ட்டி வழிக்கு வரலன்னா தேமுதிக கண்டிஷன் என்னன்றது தெரியாது. இப்ப காங்கிரஸ் பார்ட்டிக்கு இவ்வளவு சீட்டு தான், காங்கிரஸ் பார்ட்டி இதை ஏத்துக்கிட்டாங்க, காங்கிரஸ் பார்ட்டியை உள்ள கொண்டு வந்தாச்சுன்னு அந்த அலைன்ஸ் ஃபைனலைஸ் ஆனாதான் தேமுதிகவுக்கு நம்மளால எவ்வளவு சீட்ஸ் கொடுக்க முடியுன்றதை திமுக முடிவு பண்ண முடியும். இப்ப தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்துறது கஷ்டம், ஏன்னா காங்கிரஸுக்கு எவ்வளவு கொடுக்க போறன்றதுலே தெளிவில்லை. சோ முதல்ல காங்கிரஸை நீங்க ஃபைனலைஸ் பண்ண, ஏன்னா காங்கிரஸ் தான் முக்கியமான பார்ட்னர். காங்கிரஸை ஃபைனலைஸ் பண்ணி உள்ள கொண்டு வரணும். அப்பதான் நீங்க தேமுதிக கிட்ட முழுமையா பேச்சுவார்த்தையில ஈடுபட முடியும். சோ இப்ப தேமுதிகவும் நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப தேமுதிகவை பொறுத்தளவுல அதிமுக மட்டும்தான் இப்ப அவங்களுக்கு ஒரே ஆப்ஷன். காங்கிரஸ் பிரச்சனை முடிகிற வரைக்கும் அதிமுக மட்டும்தான் அவங்களுக்கு ஒரே ஆப்ஷன். அப்ப அங்கேயும் போய் ஸ்ட்ராங்கா நெகோசியேட் பண்ண முடியாது, ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு அவங்களுக்கு. ஸோ இப்ப இந்த காங்கிரஸ் விவகாரத்துல தேமுதிகவும் மாட்டிக்கிட்டாங்க. ஆனா முக்கியமான இஷ்யூ நீங்க சொன்னதுதான், இவங்க உட்கார்ந்துகிட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசிட்டு கூட்டணி அது இதுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இவங்க அவங்களுக்குள்ள நெகோசியேட் பண்ணிக்கிறாங்க, பார்கெயின் பண்ணிக்கிறாங்கன்னா நாலு சவுத்துக்குள்ள பண்ணிக்கோங்க. அதை உட்காந்து வெளியே உட்காந்து பண்ணும்போது அது ஒரு விவாத பொருளா மாறுது, மக்களோட டைமும் வேஸ்ட் ஆகுது. இப்ப காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையால் நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? ஆனா அது ஒரு மாசமா அது ஒரு பேசு பொருளா இருந்திருக்கு. இந்த அலையன்ஸ் இருக்குமா இருக்காதா, இவங்க அங்க போவாங்களா இங்க வருவாங்களான்னு மீடியாவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால மக்களுக்கு பெரிய பயன் கிடையாது. நம்ம இஷ்யூஸ் பேசினா மக்களுக்கு பயன். ஆனா இவங்க இது வரைக்கும் ஒரு இஷ்யூ எடுத்து பேசினது கிடையாது. இவங்க எப்ப வெளியே வந்து பேசுறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும்போது மட்டும்தான் வெளியே வந்து பேசுறாங்க. இப்ப விசிகே கூட பாத்தீங்கன்னா திமுக மேல அழுத்தம் போடணும்னு நினைச்சாங்கன்னா சில சில இஷ்யூஸை கையில் எடுப்பாங்க. டாஸ்மாக் விவகாரத்தெல்லாம் கையில் எடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை நீர்த்து போக பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அழுத்தம் போடணுன்ற தேவை வரும்போது இஷ்யூஸை கையில் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி விஜயை சப்போர்ட் பண்ணி பேசல. விஜயை சப்போர்ட் பண்ணி பேசுறதுன்றது அது ஒரு இஷ்யூ கிடையாது. அதனால மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது ஒரு சும்மா கட்சி அரசியல் தான். அதை நீங்க உங்க ஆபீஸ்ல உட்காந்து பண்ணுங்க. வெளியே வந்து பேசும்போது நீங்க மக்கள் பிரச்சனைகளை பேசினா பெட்டரா இருக்கும். ஸோ இவங்க குறைந்தபட்சம் அதை பண்ணலாம். இப்போ எலெக்ஷன் கிட்ட வரும்போது 4.5 வருஷமா ஒன்றும் அரசியலே பண்ணல, உருப்படியா மக்கள் அரசியல் பண்ணல. இப்ப திமுக மேல அழுத்தம் போட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இப்பயாவது ஒரு இஷ்யூ எடுத்து பேசலாம். திடீர்னு ஒரு 4 இஷ்யூ எடுத்து பேசினா அது மக்களுக்காவது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்பயும் அதை பண்றதுக்கு அவங்க ரெடியா இல்லை. என்ன ஆனாலும் நாங்க மக்கள் பிரச்சனை ஒன்றும் பேசவே மாட்டோம் அப்படின்றது ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்க.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.